கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1661 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 35ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். தளர்ந்த கைகள், தள்ளாடுகிற முழங்கால்கள். ஜெபிப்பதிலே, தேவனை நோக்கி கூப்பிடுவதிலே தளர்ந்து விட்டீர்களா? இன்னும் ஆசீர்வாதம் வரவில்லை. எத்தனை நாட்களாக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், இன்னும் எனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் வரவில்லையே என்று கலங்கி நிற்கிற மகனே, இன்றைக்கு உன்னுடைய வறண்ட வாழ்க்கை மாறுகிறது. மகிமை, கர்த்தருடைய மகத்துவம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் மீண்டும் உன் கைகளை பரலோகத்திற்கு நேராக ஏறெடுத்து ஜெபி. முழங்கால் போட்டு ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்ல ஆயத்தமாகிவிடு. உன் வாழ்க்கை மாறுகிறது. உன் வறண்ட வாழ்க்கை மாறுகிறது. உன் வனாந்தர வாழ்க்கை மாறுகிறது. கர்த்தருடைய மகிமையும் மகத்துவமும் உன்னை தேடி வருகிறது. நீ ஆசீர்வாதமாய் வாழப்போகிறாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யாருடைய வாழ்க்கையில வறட்சியும் வனாந்தரமும் இருந்ததோ இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய மகத்துவமும் மகிமையும் வரப்போகிறது என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லியிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்றால் என்ன அர்த்தம்? தேவனை நோக்கி ஜெபியுங்கள். முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்தில் நீங்கள் நன்றி சொல்ல ஆயத்தமாகி விடுங்கள். உங்கள் ஜெபம், உங்களுடைய மன்றாட்டு, உங்களுடைய விண்ணப்பம் எசேக்கியா ராஜாவின் விண்ணப்பத்தை போல பரலோகத்திற்கு சென்று உங்கள் பாடுகளை மாற்றும், உங்கள் பாடுகளை மாற்றும், உங்கள் பாடுகள் மாறும். தேவனுடைய மகத்துவம், தேவனுடைய மகிமை உன் வாழ்க்கையில வரும். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். You shall be a blessing. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.